முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, திருப்புகழ் அதிசயங்கள் அது தொடர்ந்துட்டே இருக்குங்க. இன்னும் அந்த முருகரோட 3 வரி கவிதைக்கு நிறைய பேர் அர்த்தம் கண்டுபிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் வந்து உலகம் ஃபுல்லாக இருந்து அனுப்பிச்சிட்ருக்கீங்க. அது எல்லாமே பொருத்தமாக இருக்குது. நிறைய வந்து அது திருச்செந்தூரை மையப்படுத்தி தான் இருக்குது. ஸோ திருச்செந்தூர், திருப்புகழ், நடனம் இதே தான் வந்து சுற்றி சுற்றி வருது. ஸோ இது வந்து திருச்செந்தூரானுடைய வேலை, அவருடைய லீலைகள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அவராக உருவாக்கிய புக்கு இது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இன்னுமே கமெண்ட்டில் வந்து எனக்கு கேட்டுட்ருக்கீங்க, திருப்புகழ் புக்கு எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி 2 வீடியோலேயும் வந்து சொல்லியிருந்தேன். மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா திருப்புகழ் புக்கு நம்பர் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கான நம்பர் வந்து இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். சில பேருக்கு இது வந்து வாட்ஸ்அப் not available அப்படின்னு வருது, ஏன்னு தெரில. கண்ட்ரி கோட் +91 போட்டு பாருங்கள். இல்லைன்னா டைரெக்டாக வந்து நீங்கள் கால் பண்ணி பேசலாம். ஸோ இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 600 புக்கு கிட்ட அனுப்பிச்சாச்சு. ஸோ தொடர்ந்து வந்து சித்திரலேகா சிஸ்டரும் மகாதேவி சிஸ்டரும் வந்து இன்னும் கொரியர் அனுப்புகிற வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு மேபி ஒரு 3 நாளில் வந்து கிட்டத்தட்ட எல்லா ஆர்டருக்குமே வந்து நம்ம அனுப்பிச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்தராக அப்டேட் நான் பண்ணுறேன். அதே மாதிரி திருப்புகழ் தமிழில் வந்து வாசிக்க தெரியாதவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஸோ இங்கிலீஷில் இப்போ இதே 80 திருப்புகழ் இங்கிலீஷில் வேர்ட் டாக்குமெண்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. உஷா சிஸ்டர், சம்யா சிஸ்டர் 2 பேரும் வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபார்மேட் பண்ணி பிடிஎஃபாக வந்து மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே பிடிஎஃபாக மாற்றிடுவேன். அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இதுவும் புக்காக தரப்படும். அட்லீஸ்ட் ஒரு 50 புக்காவது வந்து போட்டு நம்ம இது வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். நிறைய பேர் பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிறீங்க. ஏன்னா தமிழாக இருந்தாலும் அங்கே போய் வந்து கன்னடம் படிக்கிறதுனால வந்து tamil படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். இங்கே எனக்கு யூகேல கூட வந்து சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, இங்கிலீஷ் வெர்ஷன் கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் முருகப்பெருமானை கிட்ட நெருங்கி அவரை வந்து அவர் மேலே பக்தியை அதிகப்படுத்தி, நம்பிக்கையை அதிகப்படுத்தி, நெருங்கி உணர வைக்கக்கூடிய நிறைய பதிவுகள், அவரை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எதையும் மிஸ் பண்ணுறாதீங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பதிவும் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். இந்த வீடியோ ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்று எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி கேட்டதுனால இது போடுறேன். நிஜமாவே அவங்க ஒருத்தங்களுக்காக இல்லை, ஒவ்வொரு திருப்புகழ் வீடியோ போடும்போதும் ஒரு 4 பேராவது கமெண்ட்டில் சொல்கிறது, சிஸ்டர் என்னோடய ஹஸ்பண்ட் குடிப்பழக்கத்தில் இருந்து எப்படி வெளியே கொண்டு வருது அது மாதிரி. அது குடிப்பழக்கம் மட்டுமே வந்து கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்ல முடியாது. சில சமயம் பெண்கள் விஷயமாகட்டும், அல்லது வேறு ஈவன் ஒரு ஸ்மோக்கிங் கூட ஒரு கெட்ட பழக்கம் தான்.
ட்ரக் அடிக்ஷன் இது மாதிரி வந்து நிறைய பேர் பல அடிக்ஷனில் வந்து இருக்காங்க. இதனால் வந்து அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட என்ன சொல்கிறது, மனைவி, குழந்தைகள், அவங்க குடும்பமே பாதிக்கப்படுது. இதனால் ஈவன் சில பெண்கள் கூட அந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. அதே மாதிரி சில சகோதரர்களும் எங்கிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. நான் இது மாதிரி ஒரு அடிக்ஷன் இருக்குது, நான் இதுலேருந்து எப்படி வர்றது, வெளியே வர்றது, முருகப்பெருமான் கிட்ட நான் எப்படி வந்து அருணகிரிநாதர் மாதிரி ஒரு வரம் வாங்குறது அப்படின்னு ஓப்பனாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவாகுது. இது நம்மளுடைய சமூக முன்னேற்றத்துக்காகவும், தனி நலன், பொது நலன், குடும்ப நலன் எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப முக்கியமாகுது. இந்த மாதிரி அடிக்ஷன் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நமக்காகவும் படிக்கலாம், அல்லது நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாரோ ஒருத்தவங்களுக்கு வேண்டியவர்கள் வந்து ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பாராயணம் பண்ணலாம். இந்த திருப்புகழை எழுதிய அருணகிரிநாதரே வந்து பல கெட்ட பழக்கங்களுக்கு உள்ளாகி அதிலிருந்து அவர் வந்து சூசைட் பண்ணிக்க போய் அதுக்கப்புறம் முருகப்பெருமான் காப்பாற்றி அவருக்கு ஒரு இரண்டாவது ஜென்மமாக ஒரு வாழ்க்கையை கொடுத்து அவரை திருப்புகழ் எழுதுவதற்காக ஒரு தகுதியான ஆளாக மாற்றி ஒரு 12 வருஷம் வந்து தவம் இருக்க வச்சு அதுக்கப்புறம் திருப்புகழ் எழுத வைக்கிறாரு. அருணகிரியாருக்கு அவருடைய கர்மாவினை காரணமாக இருக்கலாம் அவர் வந்து திருப்புகழ் எழுதுறதுக்கு முருகப்பெருமான் தேர்ந்தெடுத்திருக்கு. ஆனால் நம்ம திருப்புகழ் எழுதாட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கலாம்ல. ஸோ அதுக்கு வேண்டியாவது முருகப்பெருமான் கிட்ட நம்ம இறைஞ்சி கேட்டோம் அப்படின்னா நம்ம அந்த கெட்ட பழக்கத்திலேருந்து வெளியே வந்து நம்மளுடைய குடும்பத்தையும் குழந்தைகளையும் வந்து பார்த்துக்கக்கூடிய அந்த அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அருணகிரிநாதர் நிறைய திருப்புகழில் வந்து ஆரம்பித்த ஒரு ஃபஸ்ட் ஹாஃபே எப்படி இருக்கும்னா, நிறையா இது மாதிரி பெண்கள் விஷயத்தில் வந்து நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், அதெல்லாம் இல்லாத மாதிரி உன்னை மட்டுமே நான் வணங்குற மாதிரி என்னை எப்போ மாற்றுவேன் அப்படி துணையில் நிறைய திருப்புகழ் எழுதியிருப்பார். அதில் வந்து ஒரு 3 திருப்புகழ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது வந்து அவருடைய அந்த கெட்ட பழக்கத்துக்காக எழுதினாலும் நம்மளுடைய எந்த விதமான கெட்ட பழக்கம் இருந்தாலும் அதை மனசில் வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட அதே பாடல்களை வந்து நம்ம பாடி இறைஞ்சி கேட்டோம் அப்படின்னா அதற்கு பலன் உண்டு. திருப்புகழ் எண் 107, பழனிக்கான திருப்புகழ், தீய பழக்கங்களிடம் இருந்து விடுபட, அபகார நிந்தை அப்படின்னு ஆரம்பிக்குது. இப்போ இதை எப்படி படிக்கிறதுன்னு பார்ப்போம். அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைத்து அருள் பெறுவேனோ, இபமாமுகன் தனை கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜெபமாலை தந்த சத்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. ஸோ இதுக்கு என்ன அர்த்தங்கிறது பார்க்கலாம். சின்ன திருப்புகழ் தான், அது 8 லைன் தான்.
பிறருக்கு செய்த தீமைகளால் நிந்தனைக்கு ஆளாகி அலையாமலும், அதாவது இங்க வந்து இது குடிப்பழக்கம் மட்டும் இல்ல, மற்றவர்களுக்கு நம்ம வந்து சில சமயம் ஏதோ ஒரு தீங்கோ, துரோகமோ ஏதோ பண்ணியிருந்தாலும், அதனால வந்து சில கஷ்டங்கள அனுபவிச்சுட்ருப்போம். அந்த மாரி அலையாம, நன்னெறியை அறியாத வஞ்சகர்களிடம் சேராமலும். ஸோ பார்த்தீங்கன்னா, பல கெட்ட பழக்கங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கிருந்து வரும்? சில சமயம் இந்த மாரி சில சில வீணா போன ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து தான் வரும். அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த கூடா நட்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி ஒரு நட்பு கிட்டேருந்து தான் வரும். அதுதான் நன்னெறி அறியாத வஞ்சகர்களிடம் சேராமலும், நீ எனக்கு அருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு, உன்னையே நான் நினைந்து உன் திருவருளை பெற மாட்டேனா? ஸோ அந்த மாரி தீங்கு விளைவிக்கிற எந்த ஒரு பழக்கத்துல ஈடுபடாம, உன்னையே நினைச்சு வேண்டி நான் உன்னோட திருவருள் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்குறாரு. யானையின் சிறந்த முகத்தை உடைய விநாயகன் தனக்கு தம்பியானவனே, இமயராஜன் மகளாம் பார்வதி என்னும் உத்தமியின் பிள்ளையே, ஜெபம் செய்யக்கூடிய மாலையை எனக்களித்த நல்ல குருநாதனே, திருவாவினன்குடி என்னும் பதிக்கு பெருமாளே. இது நமக்கே புரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. ஸோ அந்த பழனி மலையான நினச்சி நம்ம வேண்டக்கூடிய பாடல் இது. கெட்ட பழக்கத்துலேருந்து விடுவிச்சு நான் உன்னையே நினச்சி வேண்டிட்டு இருக்கிற மாதிரி அருள் புரி அப்படின்னு கேட்குறோம். இது நமக்காகவும் நம்மளுடைய குடும்பத்தாருக்காகவும் பாடக்கூடிய பாடல். குடிப்பழக்கம் மட்டும் இல்லாம, மற்ற கெட்ட பழக்கங்கள்லேருந்தும் வந்து நம்ம வெளியே வர்றதுக்கு, அதை விடுவிக்கிறதுக்காக இந்த திருப்புகழ் பாடலாம். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச பழனிக்கான திருப்புகழ் எண் 110 அவனிதனிலே. இது என்னன்னா, இது வந்து குழந்தைகளுக்காகவும் இது வந்து படிக்கலாம். அதாவது அவங்க நல்ல பழக்கத்தோட நல்ல குழந்தைகளா வளரணும், கெட்ட பழக்கம் இல்லாம அப்படியும் படிக்கலாம். இல்லை ஆல்ரெடி வந்து சில கெட்ட பழக்கம் இருக்கிறவங்களுக்காகவும் படிக்கலாம். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு இது படிக்கும்போதே மீனிங் புரிஞ்சிருக்கும். அதனால இது குயிக்காக பார்த்து முடிச்சிருவோம். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளைஞனாய் அருமழலியே மிகுந்த குதலை மொழியே புகன்ற அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடியிலே நினைந்த துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்றன் அடி சேராய். அதாவது நல்லா பிறந்து மழலையா வளர்ந்து இளைஞனா மாறி வந்து சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் வரை ஓதும் என்பர். எவ்வளவோ சிவனடியார்கள் இருக்கிற அந்த திருநாட்டில் அவர் இருந்தது திருவண்ணாமலை இல்லையா? சிவனடியார்களுக்கு பஞ்சமா என்ன? அந்த மாதிரி சிவனடியார்களை வந்து வணங்கி துதிக்காம தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி, அதாவது அந்த பெண்கள் கிட்ட இருக்கிற என்னுடைய மோகத்தினால நான் வந்து வீணா போயிட்டேன்.
அந்த மாதிரி வீணா போய் தெரிஞ்சிட்ருக்கிற என்ன உன்றன் அடி சேராய், உன்னுடைய திருவடிகளில் என்னை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எப்பவும் போல் நம்ம நம்ம குறையே சொல்லிட்டு இருக்க முடியுமா? முடிக்கும் போது எப்பவுமே முருகப்பெருமானுடைய அரிய பெருமைகளெல்லாம் சொல்லி அழகாக முடிச்சிருப்பாரு எல்லா திருப்புகள்லையும் வர்ற மாதிரி. மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணிந்து ஒரு புதுமதாக வந்த மலைமகள் குமார துங்கவடி வேளா. சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லிட்டு முருகர் ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறாரு. 12 வருஷம் சும்மா இருக்க வைக்கிறாரு திருப்புகழ் எழுதுறதுக்கு முன்னாடி. அதை தான் அவர் சொல்றாரு. ஒரு மௌன உபதேசம் செய்தது யாரு அப்படின்னா பிறைச்சந்திரன், கங்கை, தும்பைப்பூ அப்படின்னு அவரோட மணி முடியில வந்து இவ்வளோ விஷயங்களை அணிஞ்சிட்டு இருக்கிற மகதேவர் யாரு? நம்மளுடைய சிவபெருமான். அவரை அணைச்சிட்டு இடதுபுறமா வர்றது யாரு அப்படின்னா பார்வதி அம்மா. ஸோ இவர்களுடைய குமாரணி அப்படின்னு அவர் வந்து பாராட்டி சீராட்டி சொல்றாரு. வேலோட மயிலன் மீது அமர்ந்து பவனி வந்தது, உலகத்தையே பவனி வந்தார் முருகப்பெருமான். அந்த சிறப்பை சொல்லி நம்ம palanimalaiயில வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை அவர் முடிக்கிறாரு. இது மிக மிக பொருத்தமான ஒரு திருப்புகழ். அது படிக்கும்போதே நமக்கு வந்து தெரியும். ஸோ படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ரொம்ப பாப்புலரான திருப்புகழ் வேறு. ஸோ அடுத்து மூணாவது திருப்புகழ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். திருப்புகழ் எண் 905 ஸ்க்ரீனில் மறைஞ்சிருச்சு. வயலூருக்கான திருப்புகழ். தீய பழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து விடுபட கடல் போல் கனைவெளி அப்படிங்கிற திருப்புகழ். முதல் இது எப்படி வாசிக்கிறது அப்படின்னு பார்த்தலாம். இது வந்து 16 லைன். ஸோ இப்போ ஹாஃப் பார்க்க போகிறோம், அப்புறம் மீதி ஹாஃப் காட்டுறேன். கடல் போல் கனைவெளி, சிலை போல் பிறை நுதல், கனி போல் துகிர் இதழ் எழிலாகும், கரி போல் கிரிமுலை, கொடி போல் துடி இடை, கடி போல் பணியறை எனவாகும். உடல் காட்டு இனிமையில் எழில் பாத்திரம் இவள், உடையால் கெருவித நடையாலும் ஒரு நாள் பிரிவதும் அரிதாய் சுழல்படும் ஒழியா துயர் அது தவிரேனோ. குடல் ஈர்த்து அசுரர்கள் உடல் காக்கைகள் நரி கொலிவாய்ப் பல அலகைகள் பேய்கள் கொலை போர்க்களம் மிசை தினம் ஏற்று அமரர்கள் குடி ஏற்றிய குக உயர் தாழை மடல் கீற்றினில் எழு விரை பூப்பொழில் செறி வயலூர் பணிதனில் உறைவோனே. மலைமேல் குடியுறை கொடுவேட்டு வருடை மகள் மேல் பிரியம் உள்ள பெருமாளே. ஸோ இது கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை சுருக்கமாக ஒரு அர்த்தம் சொல்கிறேன். மொதல் வந்து 2 பேரால் பெண்களுடைய அங்கங்கள் இருக்குங்களா, பாடி பார்ட்ஸை வந்து ஓமானம் சொல்லி வந்து வர்ணிக்கிறாரு. அதாவது இப்போ அன்பு போல கூர்மையாக இருக்கிற கண்கள், வில்லை போல பிறை சந்திரன் போல இருக்கிற நெற்றி, கோவை பழம் போல இதழ்கள், இந்த மாதிரி வர்ணிச்சுட்டு, இந்த மாதிரி உவமானம் சொல்லத்தக்க தேகத்தை காட்டும் இன்ப நிலைக்கு எடுத்துக்காட்டான கொள்கலம் இவள். அப்படி மயங்கி அந்த அந்த ஆடையாலும் செருக்குள்ள நடையாலும் இவளை விட்டு பிரிஞ்சே இருக்கிறது அப்படிங்கிறது முடியாத காரியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுழற்சியுறும் நீங்காத துன்பத்தை தொலைக்க மாட்டேனோ. இங்கே இந்த திருப்புகழ்ல ஹைலைட்டான லைனே இதுதான். இது வந்து அவருக்கு பெண்கள் மேலே இருந்த மோகம் ஒரு பிரச்சனை அப்படின்னா, நமக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இதில் முக்கியமான லைன் எது அப்படின்னா, சுழல் படும் ஒழியா துயர் அது தவிரேனோ. ஸோ எந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் இருந்தாலும் இந்த ஒரு லைன் வந்து நமக்கு போதும். எப்பவுமே ஒரு திருப்புகழ்ல பார்த்தீங்கன்னா, அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஹைலைட்டாக வந்து ஒரு 2 லைன் இருக்கும். இந்த திருப்புகழுக்கு இதுதான். சுழல் படும் ஒழியா துயர் அது தவிரேனோ. இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து எப்படி நான் வந்து விடுதலையாகி வெளியே வர்றது, அந்த துன்பத்தை தொலைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறமா எப்பவுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டில் நம்மளுடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லி, இது வந்துட்டு செகண்ட் ஹாஃபில் என்ன செய்வார், முருகப்பெருமானை புகழ்ந்து பாடுவார். அது என்ன அப்படின்னா, அசுரர்களோட உடல்ல இருந்து குடலை வந்து இழுத்து காக்கா, நரி, கொள்ளிவாய், பிசாசு, பேய், இது மாதிரி இருக்கிற அந்த போர்க்களத்தில் நாள்தோறும் அடைந்து உண்ண தேவர்களை விண்ணுலகில் குடியேற்றிய குகனே. அந்த அசுரர்களை போர்க்களத்தில் அழித்து தேவர்களுக்கு தேவலோகத்தை வாங்கி திரும்பவும் அவங்கள குடியேற்றிய நம்மளுடைய முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி பாடி வயலூரோட புகழையும் கொஞ்சம் சொல்கிறாரு. உயர்ந்த தாழையின் மடல் கீற்றினில் உண்டாகின்ற வாசனை மிக்க தாழம்பூக்கள் உள்ள சோலைகள் நிறைந்த வயலூரில் வாழ்பவனே. சொல்லும்போதே கமகமன்னு அப்படியே மணக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு ரசனையாக எழுதியிருக்காரு. வள்ளிமலையில் வாழும் கொடிய வேடர்களுடைய மகள் வள்ளியின் மேல் விருப்பம் கொண்டுள்ள பெருமானே அப்படின்னு நம்ம வள்ளியம்மாவே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வேண்டும் போது நம்ம வள்ளியம்மா கிட்டேயும் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டு வைங்க. ஸோ இந்த 3 திருப்புகழுமே முடிஞ்சால் டெய்லி ஒரு தடவை, காலைல ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, அட்லீஸ்ட் ஏதோ ஒரு வேலையாவது பாராயணம் பண்ணுங்கள். இல்லை இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு கொடுமையாக இருக்குது, வாழ்க்கையே வந்து சீரழிஞ்சு இருக்குது அப்படின்னா, ரொம்ப தீவிரமாக இருந்தால் எப்போவும் நான் சொல்கிறது தான், நீங்கள் வாரம் ஒரு தடவை வந்து 108 முறை பாராயணம், ஏதோ ஒரு திருப்புகழ் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம்.
எனக்கு வந்து இருக்கிறதுலையே எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, நான் கடைசியாக படித்தேன் இல்லைங்களா, அந்த திருப்புகழ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் 3மே வந்து ரொம்ப சூட்டபுளான பொருத்தமான திருப்புகழ் தான். ஸோ கண்டிப்பாக முருகப்பெருமான் மேலே நம்பிக்கை வச்சு பண்ணுங்க, அவர் காப்பாற்றுவார். முழுசாக நம்பினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து அவர் ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு. ஸோ இது மாதிரியான நிறைய பதிவுகள் நம்ம பார்க்கணும், பயனுள்ள பதிவுகள் பார்க்கணும். இந்த 3 திருப்புகழுமே வந்து பிடிஎஃப்லேயும் இருக்குது. PDF Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி WhatsApp channel லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மற்ற சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நான் இதில் கொடுக்க முடியாதெல்லாம் சேனலில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.